அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நலமுடன் வாழ சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த உணவுகள் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் சிறுநீரகத்தை சேதப்படுத்தி செயல்திறனை குறைக்குமாம், ஜாக்கிரதை. வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். சிறுநீரகங்கள் நம் உடலின் மிகவும் முக்கியமான உறுப்புகளில் ஒன்றாகும். அவை நம் உடல் மற்றும் இரத்தத்திலிருந்து தேவையற்ற கழிவுகளையும் அதிகப்படியான திரவங்களையும் வெளியேற்றும் முக்கியமான வேலையை செய்கிறது. நம் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் சிறுநீரகங்களின் பங்கு மிக முக்கியமானது. நம்முடைய சில பழக்க வழக்கங்களும் தவறான உணவு முறைகளும் சிறுநீரக ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நமக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீரகத்தை பாதிக்கும் சில உணவுகள் உள்ளன. இவை சிறுநீரகத்தின் செயல்திறனை குறைக்கும் மற்றும் காலப்போக்கில் சிறுநீரகத்திற்கு சேதத்தை ஏற்படுத்தும். இந்த ஆபத்தான உணவுகள் என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள். அதிக சோடியம் மற்றும் பாஸ்பரஸ் சேர்க்கப்பட்ட பதப்படுத்த உணவுகளான டெலிமீட்கள், பேக்கேஜ் செய்யப்பட்ட தின்பண்டங்கள் மற்றும் கேனில் அடைக்கப்பட்ட சூப்கள் ஆகியவை சிறுநீரகத்தை சேதப்படுத்தலாம். அதிகப்படியான சோடியம் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் காலப்போக்கில் சிறுநீரக பாதிப்புக்கு வழிவகுக்கும். கேனில் அடைக்கப்பட்ட பழச்சாறுகள், காற்றூட்டப்பட்ட பானங்கள், எனர்ஜி பானங்கள் போன்ற சர்க்கரை பானங்கள் பெரும்பாலான மக்களால் நுகரப்படும் குளிர்பானங்களாகும். இந்த பானங்களில் ஃப்ரக்டோஸ் மற்றும் பாஸ்போரிக் அமிலம் நிறைந்துள்ளது. இந்த பொருட்கள் சிறுநீரக கற்கள் அபாயத்தை அதிகரிக்கலாம். அதிகமாக இதை உட்கொண்டால் சிறுநீரக செயலிழப்பை கூட ஏற்படுத்தலாம். அடுத்ததாக சிவப்பு இறைச்சி. மாட்டிறைச்சி, மட்டன் மற்றும் பன்றி இறைச்சி போன்ற சிவப்பு இறைச்சியை அதிக அளவு உட்கொள்வது ஆரோக்கியமானதாக இருந்தாலும் அவற்றில் உள்ள அதிக புரதம் மற்றும் கொழுப்பு உள்ளடக்கம் காரணமாக சிறுநீரகங்களின் சுமையை மாற்றும். இது வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் அதிகரிப்பதற்கும் சிறுநீரக செயல்பாட்டில் குறைபாட்டிற்கும் வழிவகுக்கும். அடுத்ததாக அதிக சோடியம் உணவுகள். ஊறுகாய்கள், ஆலிவ்கள் மற்றும் உப்பில் வறுக்கப்பட்ட நட்ஸ் போன்ற இயற்கையாகவே சோடியம் அதிகமுள்ள உணவுகள். அதே போல சமைக்கும் போது அல்லது பதப்படுத்தப்படும் போது அதிக உப்பு சேர்த்து தயாரிக்கப்படும் உணவுகள் காலப்போக்கில் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக காஃபின். மிதமான அளவில் காஃபின் உட்கொள்வது பொதுவாக பாதுகாப்பானது என்றாலும் அதிகப்படியான நுகர்வு உடலில் அதிக நீர் இழப்புக்கு வழிவகுக்கும் மற்றும் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். இது சிறுநீரக செயல்பாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும். காஃபி மற்றும் சில டீ போன்ற காஃபினேட்டட் பானங்கள் இதில் அடங்கும். அடுத்ததாக செயற்கை இனிப்புகள், அதாவது ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்ஸ். சில ரிசர்ச்சுகள் ஆஸ்பர்டம் மற்றும் சாக்கரின் போன்ற செயற்கை இனிப்புகள் காலப்போக்கில் சிறுநீரக செயல்பாட்டில் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம் என கூறுகிறது. இந்த இனிப்புகள் பொதுவாக டயட் சோடாக்கள், சர்க்கரை இல்லாத தின்பண்டங்கள் மற்றும் சில பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் காணப்படுகின்றன. அடுத்ததாக அதிக பொட்டாசியம் உணவுகள். நரம்பு மற்றும் தசைகளின் செயல்பாட்டிற்கு பொட்டாசியம் இன்றியமையாத ஊட்டச்சத்து என்றாலும் இதன் அதிகப்படியான நுகர்வு சிறுநீரக செயல்பாடு பலவீனமானவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். வாழைப்பழம், ஆரஞ்சு மற்றும் உருளைக்கிழங்கு போன்ற பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் இது போன்ற சமயங்களில் மிதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.